Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை மாணவிகளுக்கான மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி துவங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே சித்தர்காட்டில் உள்ள ARC Viswanathan கல்லூரியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பாரதியார் தினம் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான 3 நாட்கள் நடைபெறும் குத்துச்சண்டை போட்டியை மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi தொடங்கி வைத்தார். இந்த குத்துச்சண்டை போட்டியில் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகள் நடைபெற்று வரும் போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். குத்துச்சண்டை போட்டியில் வீராங்கனைகள் ஆக்ரோஷத்துடன் மோதிக்கொண்டது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. வருகின்ற 31ஆம் தேதி வரை போட்டிகள் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவிகள் உயர்கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் தமிழக அரசால் முன்னுரிமை வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. 29ஆம் தேதி மாணவர்களுக்கான குத்துச்சண்டை போட்டி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர் சாந்தி, ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பரமசிவம், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் உமாசங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.